பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். நிலா பாப்பா வந்து ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா வந்து ஜெனியோட குழந்தைகிட்ட விளையாடிட்டு இருக்காங்க. திடீர்னு ஜெனியோட குழந்தை பயங்கரமா சத்தம் போடுது. உடனே அங்க பதறி போயிட்டு ஓடி வராங்க நம்ம ஈஸ்வரி. ஈஸ்வரி பதறி போயிட்டு வந்து, ஏய் நிலா, என்ன பண்ண குட்டி பாப்பாவை, உன்னைங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேல, எதுக்காக வந்து அவளை என்ன பண்ணன்னு சொல்லிட்டு நிலா பாப்பாவை அடிக்கிறாங்க. உடனே அங்க பாக்கிய ஓடி வராங்க. அத்தை என்னாச்சு, எதுக்காக நிலாவை அடிக்கிறீங்க, நிலா அப்படி என்ன தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அவ என்ன தப்பு பண்ணலன்னு கேளு, குழந்தைய வந்து இப்படி எல்லாம் தான் பண்ணுவாளா, இவ ரொம்ப பச்சை குழந்தை, குட்டி குழந்தை, இவளுக்கு போய் என்ன தெரியும், இவ்வளவு தனியா விட்டுருக்கீங்க, இனி இவ பக்கம் அவ வராம பாத்துக்கொண்டதும் அத்தை என்ன அத்தை உங்க பேச்சு எல்லாமே மாறுதலா இருக்கு, எதுக்காக அத்தை இப்படி எல்லாம் நீங்க பேசுறீங்க, அவளும் குட்டி குழந்தை தானே, அவளுக்கு தெரியாதா, அவளுடைய தங்கச்சி அவ பாசமா தானே பார்த்துப்பான்னு சொன்னதும் யாருக்கு யார் தங்கச்சி, இவளுக்கு அவங்க தங்கச்சி அப்படியெல்லாம் கிடையாது, இவ தான் இந்த குடும்பத்தோட வாரிசு, வீட்டோட வாரிசு, அப்ப இவ யார் அத்தை, இவ வந்து அப்பன் பேரு தெரியாதவ, அவளுடைய அப்பன் வந்து கணேஷ் தான் சொன்னதும் அத்தை போதும் நிறுத்துங்க, தயவு செஞ்சு இப்படி சொல்லி அவளை வந்து கஷ்டப்படுத்தாதீங்க, ஒரு வேளை இது அமிர்தா காதுக்கோ எழில் காதுக்கோ விழுந்தா என்ன நடக்கும் தெரியுமா, எதுனாலும் நடக்கட்டுமே, நான் உண்மை தானே சொல்றேன், எழிலுக்கும் அமிர்தாக்கோ பிறக்க போற குழந்தை தான் என்னுடைய பேரன் பேத்தி, இவெல்லாம் என்னுடைய பேரன் பேத்தி கிடையாதுன்னு சொன்னதும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க பாக்கியா. இப்ப பாக்கியா என்ன முடிவு எடுக்க போறாங்க, இந்த விஷயம் எழிலுக்கு தெரிஞ்சா எழில் என்ன மாதிரியான முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.